பாம்பு கோயில்னா அங்குசாமி என்ன எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கிய?
வியாபாரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கம்னே.
சொல்லுங்கண்ணே.
நிறைய குட்டிகள் கொண்டு வந்த மாதிரி இருக்க.
ஆமா, இன்னைக்கு ஒரு 10 80 குட்டி
80 குட்டி இங்க வாங்கினதா எப்படி?
இங்க வாங்கினதுதான்.
இங்க வாங்கினதுதான்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, வியாபாரம் எப்படி இருக்கு?
இப்போ வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல. புரட்டாசி மாசத்துல பரவாயில்லங்கிற வார்த்தை இப்பதான் கேட்கேன்.
ஆமா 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 ஆமா.
ரைட். எல்லாமே கடா குட்டிகள் தானா?
எல்லாமே கிடா குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள் கிடக்கு?
இது 4 மாச குட்டி கிடக்கு, 4.5 மாச குட்டியும் கிடக்கு.
4, 4.5, 5 ரகம் வாரியா கிடக்கு.
ஆமா ஆமா.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை ஆவரேஜா ஏதாட்டும் சொல்லுங்க.
ஆவரேஜா ஒரு 13 ரூபானா கொடுத்துடலாம்.
அதாவது வீடியோல சொல்ற விலையும் நாளைக்கு வந்து கேட்கற விலையும் ஒண்ணு போல இருக்கும்.
ஒரு ஒன்று போல கொடுத்துடலாம்.
ஏன்னா பாதி பேர் என்ன சொல்றாங்க, இங்க ஒண்ணு கேக்குறீங்க, அங்க ஒண்ணு ரெண்டாவது வந்து கேட்டா விலை கூட சொல்றாங்க.
ஏன்னா அவங்க மொத்தமாக வாங்கினான்னா அதே ரேட்டு கொடுத்துடலாம். 1 2ன்னு பிரித்து வாங்கும்போது மேலே கீழே வரத்தானே செய்யும்.
ம்
அதில் சில குட்டிகள் டேமேஜ் இருக்கும், டேமேஜ் இல்லாத குட்டிகள் இருக்கும்.
ம் சரி,
அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்ல. அந்த இப்போ பாருங்க, 2 குட்டி கொடுக்கும், 13 ரூபாய்க்கு கொடுக்கும்.
கரும்பொட்டு செம்பொட்டு ரெண்டும் கிடா குட்டி
ரெண்டுமே 13 ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
13 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
13.5 500.
13,500 ரூபாய்க்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து கொடுத்த விலை, உண்மையான விலை, சொல்ற விலை கிடையாது, வாங்கின விலை.
உண்மையான விலை. ஆமாம், பொய்யே கிடையாது.
நல்ல பெரிய குட்டி விருதுநகர்.
அவங்க விருதுநகர் கொண்டு போறாங்க.
சரி, ரெண்டு தான் வாங்க வந்தீங்களா?
ஆமாம். அது.
எல்லாம் தரமான ஒரிஜினல் பொட்டு.
ஆ ஒரு
பொட்டுல வந்து இது வந்து வெம்பூர் குட்டி அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது பருவட்டான குட்டி. அதாவது வெள்ளை பொட்டு அதிகம் இல்லாம செவலை அதிகமா இருக்கும் இந்த குட்டியில.
ஆ ஆமாம்.
இந்த குட்டி பருவட்டான குட்டியா வரும்.
குட்டி இதில் 10 குட்டி கிடக்கு.
ஆனா எத்தனை குட்டிகள் கிடக்கு இதுல? 10.
ஆ
எல்லாம் ஒரு வருஷம் தாண்டின குட்டியா கம்மியான குட்டியா?
ஒரு வருஷத்துக்கு குட்டி ஒரு வருஷத்துக்கு குட்டி பல்லு போட்டுருக்காது.
பல்லு போட்டதா? பல்லு போடாத குட்டிகள்.
ஆ
பல்லு போட்டிருக்காது இன்னும்.
சரி சரி. ஜோடி என்ன விலை என்ன கிடக்கு?
ஜோடி 22 ரூபா சொன்னோம்.
சொல்ற விலை ஜோடி 23 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆ கேள்வி 17 ரூபாய்க்கு கேட்காங்க.
கேள்வி எவ்வளவு வரைக்கும் வந்திருக்கு? 23 ரூபா சொன்னதா 17 ரூபாய் கேக்குறாங்களா? சம்மந்தம் இல்லாம கொஸ்டின் இருக்கா
ஆ ஆ
ஆமா, 6000 ரூபா கரையது கேட்காங்க.
கேக்குறாங்க.
அது கட்டாதுல்ல நம்மளுக்கு.
என்ன விலை?
ஆ
ஆமா கட்டாது.
8 ரூபா கரையதுக்கு விற்றா கூட நான் கொஞ்சம்
ஆமா, கறி
ஆ
800
மதிப்பே என்ன வரும் இதுல ஒரு குட்டியில?
எதில்?
ஒரு 12 கிலோ வரும்ல?
12 13 கிலோ வரும்.
6 12 13 விடாது.
ம்
13 விடாது.
ஒரு மாதிரி ஒன்று
ஆமாம்.
ம். அப்ப 7 ரூபாய்க்கு கேட்டா கட்டாது இல்ல?
13 விடாது.
ஆ
என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல விலை?
கட்டுமா கட்டாது. ஒரு 10 ரூபா கரையதுக்கு வந்தால் கொடுக்கலாம்.
ஆ
10 10 ஜோடி 20 ரூபாய்க்கு கேட்டா கொடுக்கலாம்.
வந்தால் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது,
சுமார் புரட்டாசி மாதம் இழுப்பு இல்லை.
இருப்பு இல்ல.
எழுப்பு இல்லை. ஆ.
வெள்ளாட்டம் குட்டியா வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி?
ஆமாம்,
பாலூடி குட்டியா, இறகடிக்கிறாப்புல உள்ள குட்டியா?
இற அடிக்கிற குட்டி தான்.
இறக்கடிக்கும். எல்லாமே கடா குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம். 4 குட்டி கிடா குட்டி.
எவ்வளவு சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
13,000 ரூபா சொல்லி ஒரு குட்டி, 2 குட்டி 9,500க்கு வாங்கிறேன்.
சரி, 13,000 ரூபா சொல்லி 9,500. தூள் கிளப்பியிருக்கீங்களா விலையை குறைச்சி?
ஆமாம், ஜோடி ஜோடி. ஆமாம்.
வியாபாரி அலற விட்டுருக்கீங்க. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
எல்லாம் சின்ன குட்டியா கொண்டு வருவீங்க, நீங்க என்ன பெருசா கொண்டு வந்துட்டீங்க?
ஆமாண்ணே, வந்துச்சு வரணும் நெருக்கியாச்சுண்ணே. 3 தான் கிடக்குது.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஒரு 10 வந்துச்சுண்ணே.
10. இதே தரத்துலயா?
ஆ இதே தரத்துலண்ணே புருவையெல்லாம் வந்துச்சு. கிடாயில் கொஞ்சம் விற்பனை கம்மி தான்ண்ணே.
சரி. புருவ வித்துட்டு.
புருவெல்லாம் வித்துட்டுண்ணே, கறி கடைக்கு வித்துட்டு.
சரி, இந்த 3 தான் கிடக்கு.
ஆமாம், 3 தான் கிடக்குண்ணே.
இதெல்லாம் 2 பல்லு போட்டிருக்குமா?
பல் போடலைண்ணே, எந்த முறையுமே பல் போடலை.
பல்லு போடல.
ஆமாம், ஒரு வருஷம் 8 மாதம் 9 மாதம் இருக்கணும்.
ஒரு வருஷமா அதுக்கு கீழேயா?
ஒரு வருஷம் ஆகலை இன்னும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாண்ணே.
ரைட். இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன விலைக்கு கேட்கறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
நம்ம 11 ரூபா கிடையாது, 11 ரூபா கிடையாது சொல்கிறேன்.
சரி,
10 ரூபா கீழே கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
கீழே கேட்குறாங்க. ஆமாம், 10 ரூபாயாவது வரணும்ண்ணே முதலுக்கு.
எவ்வளோ வந்தா உடுறாப்புல இருக்கு? முதலே 10 ரூபா வரணும்.
ஆமாம், வரணும் வரணும் வரணும்.
அப்போ 10 500னா கையில் கொடுக்கலாம். ஒரு 500 ரூபா கூட வந்துச்சுன்னா கையில் கொடுக்கலாம்.
ஆமாண்ணே. ஆமாம் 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 ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தைக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
சந்தை ரொம்ப மோசம்ண்ணே. குட்டிகள் வரத்து கம்மி, வியாபாரங்களே கிடையாது.
ஆ
வியாபாரிகள் யாரும் வரல.
ஆ ஆ காலையில இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
சந்தையே கலைஞ்சிருச்சு. அதுக்குள்ள சந்தையே முடிஞ்சது நேரத்தில் விலை என்னன்னா காலையில இருந்து எனக்கு இருந்தாலும் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசம்.
அப்புறம் என்ன, காலையில இருந்து மோசம்தான்.
விலைகள் பூரா சம்பளத்தான் இருக்குது.
குட்டிகள் வந்திருக்கு, வாங்குற கால் வரல.
வாங்குற கால் வரல.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து வரோம்ண்ணே.
மதுரை.
மதுரை வாங்க வந்தேன், வாங்கியாச்சு.
குட்டி வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? வாங்கியாச்சு. வெள்ளாட்டங்கிடா.
ஆமா, ஆட்டுக்கு போடுறதுக்குண்ணே.
இது எதுக்கு, என்ன தேவைக்காக? ஆட்டுக்கா? ஆட்டுக்கு போடுறதுக்குன்னா எப்படிலாம் இருக்கணும்னு அந்த எதிர்பார்த்து வந்தீங்க?
காக்கடா நல்லா நெட்டு போக்கு, நல்லா இந்த கலரு, இந்த கலரு.
சரி, கலர் இந்த கலர் தானே? சரி
ஆமா, செம்போர் எதிர்பார்த்து வந்தேன், கரும்போர் சிக்கிச்சு, வாங்கிட்டு வந்தேன்.
சரி. இதெல்லாம் எத்தனை வருஷம் பல்லு? எப்படி?
ரெண்டு பல்லு தான், ரெண்டே பல்லு,
ரெண்டே பல்லு. நல்லா உயரமா இருக்கு. ஒரு வருஷம் குட்டி, ரெண்டு பல்லு.
ஒரு வருஷம். ஆமா,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
18 ரூபா சொன்னாங்க, 16 ரூபான்னு வாங்கினோம்.
சரி, 18 சொல்லி 2000 ரூபா குறைச்சிருக்கிறீங்க.
16ன்னு வாங்கினோம். ஆமா,
மதுரையில இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா வாடிப்பட்டி சந்தை இருக்கு, திருமங்கலம் இருக்கு.
கொஞ்சம் குட்டி குட்டி தெளிவா இருக்கேன், நெட்டு போக்கா இருக்கேன், எட்டையாபுரம்.
அதே மாதிரி இருந்துச்சா?
ஆமா ஆமா, நல்லா அதே மாதிரி இருந்துச்சு.
சரி சரி.
ஆமா,
ஆனா மதுரைக்காரங்க வந்து நிறைய பேர் விலை அதிகம் சொல்றாங்களே.
விலை அதிகமாக தான் இருக்கு, இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு, தரமா இருக்கு பொருள்.
ஆ ஆ ஆ கறி அங்க எவ்வளவு?
கறி அங்க 800 ரூபா 500 ரூபாய்க்கு கூட விற்கிது, 500 ரூபாய்க்கு கூட விற்கிது, கறி விற்கிது.
அதனால இங்க வந்து விலை அதிகமா தெரியுது.
ஆமா ஆமா.
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? அண்ணே இங்கிட்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு? 15. ரைட். எந்த ஊருண்ணே போகுது? நம்பர் வேற இல்லையா? ஆ ரைட். ஓட்டப்பிடாரம் 15,000 ரூபா. கிடா குட்டி. கறிக்கா ஆட்டுக்கா? Right right. பால் குடி குட்டி. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி. குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
தெரியல, இப்போ தானே வாங்கிட்டு வரேன்.
இப்பதான் வாங்கிட்டு வரீங்க. எதுக்கு பால் குடி குட்டியா வாங்கியிருக்கீங்க?
வாங்கிட்டு வரேன். 4 நாளுக்கு 4 நாள் பால் கொடுத்து வளர்க்கத்தான்.
பால் ஒண்ணு ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
இல்லை ஆடுல வாங்கி தான் கொடுக்கும் பால்.
கடையில வாங்கி தான் போகணும்.
கடையில் வாங்கி போடணும்.
2 மடங்கு செலவாகும்னு சொல்லுவாங்களே
ஏன் கொண்டு கிடக்கட்டுன்னு வாங்கிட்டு போகிறோம்.
ஆசைக்கு.
ஆமாம்,
இப்படி கிடா குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
கிடா வீட்டு தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஏன் வீட்டுல சின்ன பிள்ளைகள் ஆசைப்பட்டுதா அப்படி?
ஆமாம், சின்ன பிள்ளை கேட்டது சரின்னு வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி, ரைட் ரைட். எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க வியாபாரி?
2500.
2500. குறைச்சது, விலை குறைச்சது?
ஆமாம், விலை குறைச்சது 1500 கேட்டோம்.
ஆ 200.
200 முடிஞ்சிருக்கு. 100.
சொல்லுங்க.
ஆ எந்த ஊர்ல இருந்து வரியா?
அண்ணா மேலக்கரந்தையிலேருந்து வரோம்ண்ணே.
மேலக்கரந்தை.
ஆ,
எல்லாம் வெள்ளாட்டம் குட்டியா இருக்கு, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
எல்லாமே கிடா குட்டிண்ணே.
இந்த கன்னியாடு வாங்குறதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
கன்னியாடு கொஞ்சம் நமக்கு பிரியமா இருக்கும்.
இல்ல சிலர் போராடு தான் வாங்கணும் அதுவும்.
நம்ம கன்னியாடு கொஞ்சம் பிரியமா இருக்கும்.
ஆ ரைட். இதுல எத்தனை மாசம் குட்டி? கடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது எப்படியும் ஒரு 4-5 மாதம் குட்டி இருக்கும்ண்ணே.
சரி, பொட்டை குட்டியா கடா குட்டியா? இல்லை எல்லாமே கடா குட்டி.
கிடா குட்டி தான் எல்லாமே.
இதெல்லாம் எப்படி வளர்ப்பு? சிலர் இந்த தீபாவளியை கணக்கு பண்ணி வளர்க்குறாங்க, அந்த மாதிரி தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான்.
எவ்வளோ குட்டிகள் வீட்டில் கிடக்கு?
வீட்டில் ஒரு 7 குட்டி இருக்கு.
இதோட சேர்த்து இது 2 4 மொத்தம்.
4 16 குட்டி இருக்கு.
சேர்த்துடும்.
போய்கிட்டு இருக்கு சேர்த்து. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 13 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரி, ஜோடி ஜோடி 13 சொல்லி குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சி 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
11 ரூபான்னு வாங்கியிருக்கோம். இப்போ 11 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
எப்படி விலைகள்லாம் எப்படி இருக்கு? இந்த மாசம் நல்லா இருக்கும், அப்படி இந்த மாசம் குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்களே.
விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தானே இருக்குது. கிராக்கியா கிரவி அங்கே இருக்குது, கிராக்கியாக தான் இருக்குது.
ராக்கியா தான் இருக்கிறது. என்ன விலைக்கு முடிஞ்சது? ஹலோ, என்ன விலைக்கு முடிஞ்சது? 15,000.
சங்கூர்லேருந்து வரோம்.
கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
மயிலம்பாடி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா இன்னைக்கு? எப்போ வந்தீங்க? எவ்வளோ கடாய்களை பார்த்தீங்க?
இப்போ தான் வந்தோம்.
வந்து உடனே பிடிச்சி போச்சா இது?
ஆமாம்
எவ்வளோ எத்தனை ஒரு அரை மணி நேரம் இருக்குமா வந்து?
ஆமாம். ஒரு
ஒரு மணி நேரம் ஆச்சு. சரி, இது எப்படி சொன்னாங்க?
14 ரூபா சொன்னாங்க.
முதல்ல சொன்னது 14 சொன்னது.
ஆமாம்.
நீங்க முதல்ல விலை வச்சது
நாங்கள் 13 ரூபாய்க்கு கேட்டோம்.
1000 ரூபா தான் குறைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
கொடுத்துட்டாங்களா?
ஆ ஆமாம்.
13,000 ரூபா. இடம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க?
எடை 10, 15, 12 இருக்கும்.
இருக்கும். என்ன கொஞ்சம் விலை சொல்லிட்டு போங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுது? வர வர மக்கள் பூரா நம்மளை பார்த்து பயந்து ஓடுதாங்களே. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே சிவகங்கையில இருந்து, சிவகங்கை மாவட்டம் மராமங்கலம் பக்கத்துல இருந்து வர்றோம் அண்ணே.
சரி, எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம் அண்ணே.
குட்டி வாங்குறதுக்கா இல்ல பாக்குறதுக்கா?
ஆ ஆமாங்கண்ணே. இல்லை வாங்குறேன்.
வாங்கியாச்சா எப்படி?
இன்னும் வாங்கலை, இனிமேல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாசத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? விலை கம்மியா இருக்கும்னா.
இந்த மாதம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், அதனால.
ஹை ரேட்டா இருக்குண்ணே, எதிர்பார்த்த மாதிரி இல்லையா?
ம் இல்லை, இதுவரையிலும் இன்னும் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? இனிமேதான்.
ஆமாம், நைட்டு ஆல்ட்டு தான்.
நைட் ஆல்ட்டா இல்ல ஊருக்கு போறீங்களா?
12 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஜோடி ஜோடி 12 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
12 ரூபாய் கேட்காங்க. ஆமாம், இன்னும் விடலை.
விட்டுட்டீங்களா விடலையா? அப்ப இன்னும் எதிர்பார்க்கீங்களா?
ஆமாம், இன்னும் ஒரு 500 ரூபா சோடி மேலே வந்தால் விட்டுருவேன்.
இன்னும் எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க? 12,500னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இது உங்க சொந்த வளர்ப்பா வியாபாரியா?
இது வியாபாரி.
வியாபாரி. எல்லாமே கிடா குட்டி தான் கிடக்கா?
எல்லாம் கிடா குட்டி தான்.
இது வந்து செங்குட்டி கணக்குல கிடக்கும் இல்லையா?
செங்குட்டி கிடா, நாட்டுக்குட்டி தான் கிடா குட்டி கிடக்கு.
நாட்டுக்குட்டியா?
செங்குட்டி பூராமே கிடா குட்டி தான்.
கிடா குட்டி தான்.
ஆமாம்
ரைட் ரைட். இதுல ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாம். இது 5 மாசமும் இருக்கு, 4 மாசமும் இருக்கு, 6 மாசமும் இருக்கு.
4 மாசம் 6 மாசம் கலந்து கிடக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு வியாபார நிலைமை எப்படி இருக்கு?
இன்னைக்கு வந்து பொட்டு கொஞ்சம் பிரியமா இருக்கு.
சரி,
இது கொஞ்சம் நாட்டுக்குட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
பிரியம் கம்மியா இருக்கு.
ஆமா
கறி கடைக்குன்னா ஓடி இருக்கும் நேரம்.
ஆமா.
கறிக்கடை இன்னைக்கு புரட்டாசி மாசம்னால ஓடலை.
ஆமா.
ஆனா எந்த ஊர் வியாபாரி?
நம்மளுக்கு ராஜபாளையண்ணே,
ராஜாபாளையம் வியாபாரி தானா?
வியாபாரி தானே.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
என்ன இங்கே நம்ம வெள்ளிக்கிழமை ரெட்டியார்பட்டி, வெள்ளிக்கிழமை எட்டயபுரம், சனிக்கிழமை ரெட்டியார்பட்டி,
சரி சரி.
பாம்பு கோயில், செவ்வாய்க்கிழமை பாம்பு கோயில், ஞாயிற்றுக்கிழமை திருவங்கடம், அவ்வளோதானே.
ம் ம் ம். அப்போ வீட்டிலே தங்குறது கிடையாது, ஃபுல்லா சந்தையிலே பறந்துகிட்டு இருக்கீங்களே.
என்னத்தையே பொழுது போகும், 10 ரூபா சம்பளம் பார்க்கலாம்.
ஆஹா, அது சரி.
அப்புறம் வீட்டில் இருந்தா யார் கொடுப்பா? என்னத்தையே வாங்குறோமா, ஒரு 500 ரூபா கிடைச்சா சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டே இருப்போம். என்னண்ணா வாண்ணா வந்து பாருண்ணா, ஆடை பாக்குறியா பாருண்ணே, வா உனக்கு அழைச்சி தரேன், உள்ள வா, பாரு வா, உள்ள வா, உள்ள போய் பாரு.
உள்ள உள்ள போட்டோம் போட்டோம். இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 40 குட்டி கொண்டு வந்தேனே, 40 குட்டி கொண்டு வந்தேன், 4 குட்டி தானே மிச்சம்.
பக்கத்துல வைங்க. எல்லாம் இந்த தரத்துல தானா?
எல்லாம் இதே தரம் தானே,
பரவாயில்ல, விலையை அனுசரிச்சு போட்டிருக்கீங்க புரட்டாசியில.
அவ்வளோதான். என்னத்தையே தொட்டதுக்கு 200 ரூபா கிடைச்சா போதும், போட்டு போயிடுவோம்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலையில கிடக்குண்ணே?
என்ன இதெல்லாம் ஜோடி ஒரு 15 ரூபா கிடக்குனே, 14 ரூபாலாம் கொடுத்துருவோண்ணே,
ஜோடி 15 ரூபா சொல்றீங்க, 14 நாள் கொடுத்துடலாம்.
14 ரூபாலும் கொடுத்துருவோண்ணே.
ரைட், சூப்பர்ண்ணே. விலை மலிவாக தான் இருக்கு.
நம்ம அனுசரிச்சு கொடுத்துட்டு போவோண்ணே. என்ன செய்ய, இங்க வா, எந்தையா நீ உள்ள.
ஜோடி 10,000. 2 4 5 குட்டி. பரவாயில்ல, நல்லா கணிசமாக விலையை குறைச்சிருக்காங்க. இந்த மாதங்கிறதுல கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. மற்ற மாதம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விலை கூடிரும். ஆனால் வாங்க.
நம்ம வீட்டு தான் கொடுத்தேனே.
அப்படியா?
5 ரூபா ரேட்டு கொடுத்து இங்கே வாங்கல.
ஜோடி 10,000 கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் என்ன செய்ய?
ஆமாம், மற்ற நேரம்லாம் கூடிருமே. என்ன
மற்ற நேரம் கூடி இன்னைக்கு வந்து நிலமை அப்படி இருக்குண்ணே.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இந்த 25 ஊட்டி கொண்டு வந்தேண்ணே.
25 கொண்டு வந்ததுல எல்லாம் விற்று போக கடைசி இது.
ஆமாம், அது இருந்தது வாங்கின வேலைக்கு போட்டு விட்டாச்சு.
சரி, Right right.
ஆமாம், இப்போ ரெண்டு பேட்டை இருக்குது, இன்னும் வண்டி ஓட இருக்குது, எதுக்கு கரையும் போகும் குட்டிக்க, அதுக்காக தான் அப்படியே கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம், மற்ற நேரம்னா கூட போகும், கூட ஒரு 1000 ரூபா கூட போகும்.
மற்ற நேரம்னா கொஞ்சம் கூட இப்போ நேரம் புரட்டாசி மாதிரி இருக்குண்ணே. இப்போ பூரா ஆடு ஆளு பூரா விதப்பு நேரம், வைக்க செய்ய உரங்கிற வாங்க செய்ய.
ம், வந்த வரைக்கும் அசலுக்கு அடிச்சாச்சு.
ஆமாம், எதுக்கு கீழே போச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் செய்ய முடியாது. ஆளை விட்டா போதும்.
ஆமாம், நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க இன்னும்.
ஆமாம்.
வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளாடுகள் வருமான்னு கேட்குறாங்க. பாருங்க, இது பூரா வெள்ளாடு தான், எல்லாமே வெள்ளாடு. நிறைய பேர் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சைடு இங்க இதுதான் ஐயா. முடிஞ்சது. சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
23க்கு முடிஞ்சிருண்ணே.
எல்லாம் சேர்த்தா எதை பிடிங்க, கேட்காது.
23க்குண்ணே.
எத்தனை குட்டி?
4 குட்டிண்ணே.
4 குட்டியும் சேர்த்து 23,000.
ஆமாண்ணா.
வியாபாரி சொன்னது
சாவர சொன்னால் 30 சொன்னாங்கண்ணே.
30 சொல்லி 23.
ஆமாம், நல்லா கொஞ்சம்.
பரவாயில்லையே, நல்லா குறைச்சிக்கிங்களே. 7,000 ரூபா குறைச்சிக்கிங்களே.
ஆமாம், அப்படியே குறைய குட்டி எல்லாம் குட்டி தானே.
ஆ, எல்லாமே கடா குட்டி தானா?
ஆ, அதனால எல்லாமே கிடாயிண்ணே.
Right right okay.
okay.